கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு டாஸ்மாக் கடை, அந்த டாஸ்மாக் கடையை அகற்றணும் அப்படின்ட்டு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் போராட்டம் நடத்தியிருக்காங்க. போராடிய அந்த மக்கள் மீது போலீஸ் வந்து எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. அந்த எஃப்ஐஆரை வந்து குவாஷ் பண்ணணும், அந்த தள்ளுபடி செய்யணும் அப்படின்னு மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு வந்திருக்கு. அந்த வழக்கு விசாரணையில் மாண்புமை Madras High Court என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா சில அப்சர்வேஷன் கொடுத்துருக்காங்க. அதில் முக்கியமான ஒரு 5 விஷயங்களை மட்டும் நம்ம பார்க்க போகிறோம். இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, Madras High Court இந்த எஃப்ஐஆர் பதிவு பண்ணது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பப்ளிக் ஆர்டரை மெயின்டைன் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஜென்யூன் பர்பஸுக்காக ரெஜிஸ்டர் பண்ண மாதிரி தெரில. மாறாக சப்ரஸ் டிசன்ட், அதாவது எதிர்குரலை அடக்க வேண்டும் அப்படின்ற நோக்கத்துக்காகவும் அந்த டாஸ்மாக் கடையை நடத்துறதை பாதுகாக்கணும், அதோடைய ஆப்ரேஷன் டிஸ்டர்ப் ஆகக்கூடாது அப்படின்றதுக்காண்டியும் இந்த எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ண மாதிரி தெரியுது அப்படின்ட்டு ஃபர்ஸ்ட் அப்சர்வேஷன் கொடுத்துருக்காங்க. இரண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மாதிரி அமைதியான முறையில் போராடக்கூடிய எல்லா மக்கள் மீதும் எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் செய்தோம் அப்படின்னா அது வந்து பார்த்தீங்கன்னா கிரிமினலைசேஷன் ஆஃப் டெமோக்ராட்டிக் எக்ஸ்பிரஷன், அதாவது ஜனநாயக வெளிப்பாட்டை ஒரு குற்றச் செயலாக மாற்றும் ஒரு நடவடிக்கையாக அது மாறிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூன்றாவதாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணது அப்படின்றது மக்கள் நலனுக்காகவும் சமூக நலனுக்காகவும் உழைக்கக்கூடிய மக்களுக்கு எதிராக இந்த கிரிமினல் ஜஸ்டிஸ் சிஸ்டம் எவ்வாறு தவறாக பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது அப்படின்றத காட்டும் வகையில் இருக்கின்றது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. நான்காவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த சமூக நலனுக்காகவும் மக்கள் நலனுக்காகவும் பீஸ்ஃபுல் ப்ரொட்டஸ்ட் பண்ணுறது அப்படின்றது கான்ஸ்டிடியூஷனலி ப்ரொடெக்டட் ரைட், அரசமைப்பு சட்டத்தில் மக்களுக்கு வழங்கப்பட்டுள்ள பாதுகாக்கப்பட்ட உரிமை அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஐந்தாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, மக்களுக்கு வந்து அரசாங்கத்திடம் அது பொறுப்புணர்வோடு நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு டிமாண்ட் பண்ணுறதுக்கும் அவர்கள் அதன் மீதான அவர்களுடைய கருத்தை வெளிப்படுத்துவதற்கும் உரிமை இருக்கு. அதனால வந்து அதை வந்து நம்ம வந்து தவறுன்னு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி அந்த அடிப்படையில் இந்த டாஸ்மாக் கடைக்கு எதிராக போராட்டம் நடத்திய மக்கள் மீதான எஃப்ஐஆரை வந்து மாண்புமை மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்திருக்கின்றது.